வணக்கம். ஒரு கம்பெனியில ஆட்களை நிர்வகிக்கிற டிபார்ட்மெண்ட் பத்தி யோசிச்சு பாருங்களேன். ஒரு காலத்துல அவங்க ஒரு காவலாளி மாதிரி இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அவங்க அந்த கம்பெனியோட மிக முக்கியமான கூட்டாளியா மாறிட்டாங்க. இது எப்படி நடந்தது? இது வெறும் பேர் மாற்றம் மட்டும் இல்ல, இது ஒரு பெரிய சிந்தனை புரட்சி. வாங்க, இத பத்தி விரிவாக பார்க்கலாம். இந்த ரெண்டுக்கும் என்னங்க வித்தியாசம்? வெறும் வார்த்தை விளையாட்டுன்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமா இல்ல. ஒரு பக்கம் பழைய பணியாளர் அலுவலகம். அவங்க வேலை என்ன? ரூல்ஸ் கரெக்டா இருக்கா, சம்பளம் போட்டாச்சா, யாரையாவது வேலையை விட்டு எடுக்கணுமா, அவ்வளவுதான். ஆனா இன்னொரு பக்கம் பாருங்க, இன்னைக்கு இருக்கிற மனித வளத்துறை. அவங்களோட நோக்கம் கம்பெனியோட கலாச்சாரத்தை உருவாக்குறது, வளர்ச்சிக்கான வியூகங்களை வகுக்கிறது. ஒன்னு வெறும் நிர்வாகம், இன்னொன்னு தலைமைத்துவம்.
சரி, இந்த பெரிய மாற்றத்தை நாம சரியா புரிஞ்சுக்கணும்னா முதல்ல கொஞ்சம் டைம் டிராவல் பண்ணி பின்னாடி போகணும். பணியாளர் மேலாண்மை, அதாவது Personnel Management அல்லது PMனு சொல்லப்பட்ட அந்த காலத்துக்கு போய் அப்போ எல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கலாம்.
இதுதாங்க அந்த கிளாசிக் மாடல். தொழிற்புரட்சியோட நேரடி விளைவுன்னு கூட சொல்லலாம். ஒரு பெரிய மிஷினை இயக்குற மாதிரி மனுஷங்களையும் அந்த மிஷினோட ஒரு பாகமா தான் பார்த்தாங்க. அதோட ஒரே நோக்கம் அதிகபட்ச செயல்திறன், முழுமையான கட்டுப்பாடு.
இங்கேதான் அந்த மனநிலையோட ஆழமே நமக்கு புரியுது. பாருங்க, பணியாளர்களை அவங்க ஒரு சொத்தா பார்க்கல, குறைக்க வேண்டிய ஒரு செலவா தான் பார்த்தாங்க. ஒரு கம்பெனிக்கு வாங்குற மத்த மூலப்பொருட்கள் மாதிரி தான் அவங்களையும் நடத்தினாங்க. அவங்களோட மதிப்பு கம்பெனியோட செலவை குறைக்கிறதுல தான் இருந்துச்சு.
சுருக்கமா சொல்லணும்னா, அந்த பணியாளர் அலுவலகத்தோட வேலை ஓடிக்கிட்டு இருக்கிற மிஷினுக்கு எண்ணெய் போடுற மாதிரி தான். ஒரு புது இன்னும் சிறப்பான மிஷினை எப்படி டிசைன் பண்ணுவாங்கிற வேலையில அவங்களுக்கு எந்த பங்கும் கிடையாது. அவங்க வெறும் நிர்வாகிகள், வடிவமைப்பாளர்கள் இல்ல.
ஆனா உலகம் எப்போதுமே ஒரே மாதிரி இருக்காது இல்லையா? திடீர்னு மாற்றத்துக்கான அலைகள் பலமா வீச ஆரம்பிச்சது. இந்த பழைய இறுக்கமான சிஸ்டத்தை உடைச்சு எரியற மாதிரி ஒரு பெரிய புயலே உருவாக ஆரம்பிச்சது.
அப்போ இந்த நிர்வாக மாடல் ஏன் இனிமே சரிப்பட்டு வராதுன்னு ஒரு நிலைமை வந்துச்சு? இதுக்கு ஒரு காரணம் இல்ல, மொத்தம் 3 சக்தி வாய்ந்த காரணங்கள் ஒரே நேரத்துல ஒன்னு சேர்ந்து ஒரு புது சிந்தனை முறைக்கான அவசியத்தை உருவாக்குச்சு.
இந்த மாற்றத்துக்கான காரணங்கள் ரொம்பவே தெளிவா இருக்கு பாருங்க. ஒன்னு, குளோபலைசேஷனால போட்டி அதிகமாச்சு. ரெண்டாவது, புது சட்டங்களை வந்ததாலையும் படிச்சவங்க வேலைக்கு வந்ததாலையும் தொழிலாளர்களோட எதிர்பார்ப்புகள் மாறுச்சு. மூணாவது, மனுஷங்களுக்கு வெறும் பணம் மட்டும் போதாது, அவங்களுக்கு ஒரு நோக்கம் வேணும், வளர்ச்சி வேணும்னு புது கொள்கைகள்லாம் வந்துச்சு. இந்த மூணும் சேர்ந்து தான் அந்த பழைய சிஸ்டத்தையே ஆட்டங்காண வச்சது.
இந்த புது சவால்களை எல்லாம் சமாளிக்க ஒரு புது பதில் தேவைப்பட்டுச்சு. அந்த பதில் தான் மனிதவள மேலாண்மை. சுருக்கமா சொன்னா HRM. இது வெறும் நிர்வாகம் இல்ல, இது ஒரு புது தத்துவம்.
HRM-ஓட அஸ்திவாரமே இந்த ஒரு வரிதான். மக்கள் குறைக்கப்பட வேண்டிய செலவு இல்ல, அவங்க தான் ஒரு நிறுவனத்தோட மிகப்பெரிய சொத்து. இந்த ஒரு கண்ணோட்ட மாற்றம் மொத்த ஆட்டத்தையுமே மாத்திடுச்சு. ஏன்னா சொத்துக்களை நாம முதலீடு செஞ்சு வளர்ப்போம் இல்லையா?
இந்த அட்டவணை தான் இந்த முழு மாற்றத்தோட இதயம்னே சொல்லலாம். சில முக்கியமான வித்தியாசங்களை பாருங்க. முன்னாடி கவனம் முழுக்க நிர்வாகத்துல இருந்துச்சு, இப்போ வியூகத்துல இருக்கு. முன்னாடி இருந்த ஒப்பந்தம் ஒரு கொடுக்கல் வாங்கல் மாதிரி, ஆனா இப்போ அது ஒரு உறவா பார்க்கப்படுது. இது வெறும் சின்ன மாற்றம் இல்ல, இது ஒரு புரட்சி. பழைய உலகத்துக்கும் புது உலகத்துக்கும் உள்ள வித்தியாசமே இதுதான்.
இந்த புது சிந்தனையோட இலக்கு என்ன தெரியுமா? HR துறை இனிமே வெறும் நிர்வாக வேலைகளை மட்டும் பார்க்குற ஒரு யூனிட் கிடையாது. அது ஒரு கம்பெனியோட வெற்றிக்கு மூளையா செயல்படக்கூடிய ஒரு வியூக கூட்டாளியா மாறணும். அதுதான் புது குறிக்கோள். இதோட அர்த்தம் என்ன? HR துறை இனிமே ஒரு மூலையில இருக்கிற பின் அலுவலகம் கிடையாது. கம்பெனியோட எதிர்காலத்தை தீர்மானிக்கிற முக்கியமான விவாதங்கள் நடக்கிற அந்த மெயின் டேபிள்ல அவங்களுக்கும் ஒரு நிரந்தர இடம் வேணும்.
சரி, ஒரு காவலாளியாக ஆரம்பிச்சு இன்னைக்கு ஒரு கூட்டாளியாக வளர்ந்திருக்கிற இந்த நீண்ட பயணத்திலிருந்து நாம எடுத்துட்டு போக வேண்டிய மிக முக்கியமான பாடம் என்ன? நாம நிச்சயமா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இதுதான். மக்களை ஒரு செலவுன்னு பார்க்கிற பார்வையிலிருந்து அவங்கள ஒரு சொத்துன்னு பார்க்க ஆரம்பிச்ச அந்த ஒரு தருணம், அந்த ஒரு கண்ணோட்டம் மாற்றம்தான் இன்னைக்கு நாம பார்க்கிற இந்த நவீன மனிதவளத்துறைக்கே அஸ்திவாரம் போட்டது. ஆனா கதை இதோட முடியலங்க. இந்த பரிணாம வளர்ச்சி இன்னைக்கும் தொடர்ந்துட்டே தான் இருக்கு. இன்னைக்கு டேட்டா அனலிட்டிக்ஸ் வச்சு முடிவெடுக்கிறது, கஸ்டமர்ஸ கவனிக்கிற மாதிரி ஊழியர்களையும் கவனிக்கிறது, அப்புறம் AI, ஆட்டோமேஷன்னு HRM துறையே அடுத்த கட்டத்துக்கு வேகமா போயிட்டு இருக்கு.
இது நம்ம எல்லாரையும் ஒரு முக்கியமான கேள்வியில கொண்டு வந்து நிறுத்துது. AI, automation, remote ஒர்க்னு வேலை செய்யற முறையே மாறிட்டு வர இந்த புதிய உலகத்துல மக்கள் நிர்வாகத்தோட அடுத்த கட்ட பரிணாமம் என்னவாக இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க. நன்றி.